கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகம் எந்த அளவை கொண்டு நம்மை அளக்கிறது என்றால், அது ஒரு படிப்பை கொண்டு நம்மை அளக்கிறது, நம்முடைய வசதி வாய்ப்புகளை கொண்டு அளக்கிறது, நம்முடைய குடும்ப பின்னணிகளை கொண்டு அளக்கிறது. இப்படி பல விதங்களிலே உலகத்தின் நிலைகளிலே வைத்து உலகம் நம்மை அளந்து பார்க்கிறது. ஆனால் இங்கே யாபேசினுடைய ஜெபம் பார்த்தீர்கள் என்றால், அவன் சொல்லுகிறான், தேவரீர் என் எல்லைகளை பெரிதாக்கி அதை ஆசீர்வதித்து உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு அதை என்னை அதை என்னை விட்டு விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். Praise the Lord. அவன்